உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
சங்கிலியார் பிறந்த குலத்துல பிறந்த ஒருத்தர் சங்கிலியார் விருப்பம் எதுவும் தெரியாம அவங்க மேல ஆசைப்பட்டார். கல்யாணம் பேச ஒரு சிலரை சங்கிலியாரோட அப்பா ஞாயிறு கிழவர்கிட்ட அனுப்பினார். அவங்களும் பொண்ணு கேட்டாங்க. ஞாயிறு கிழவர் மகளோட விருப்பத்தை சொல்லாம வேற ஒன்ன சொல்லி அவங்கள அனுப்பி வச்சிட்டார். அதே சமயத்துல அவங்கள பொண்ணு கேட்டு அனுப்பிச்சவர் இறந்து போனார். அந்த செய்தியை கேட்டு சங்கிலியாரோட அம்மாவும் அப்பாவும் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. நடந்த இந்த சம்பவங்கள் ஊர் முழுசும் பரவ ஆரம்பிச்சது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அது எல்லாத்தையும் கேள்விப்பட்ட ஞாயிறு கிழவர் தன் மகளோட விருப்பத்தை ஊரறிய உள்ளபடி சொன்னார். இனி மகளோட விருப்பப்படியே சிவனோட திருவருள் வழியில விட முடிவு பண்ணினார். திருவொற்றியூர்ல கொண்டு போய் விட்டுட துணிஞ்சு முடிவெடுத்தாங்க. உறவினர்கள் சூழ சங்கிலியாரை கூட்டிட்டு திருவொற்றியூருக்கு போனாங்க. கோயிலுக்குள்ள போய் சுவாமியை கும்பிட்டாங்க. பக்கத்திலேயே ஒரு கன்னி மாடத்தை அமைச்சு அங்கிருந்து அவங்கள சிவபெருமான் திருவருளுக்காக தவம் செய்ய சொன்னாங்க. அவங்களுக்கு வேணுங்கிற சௌகரியங்களையும் செல்வத்தையும் கொடுத்து நீ இங்கேயே இருந்து பரமசிவனுக்கு திருத்தொண்டு செய்யன்னு சொல்லி கண்கள்ல நீர் வழிய அவங்க கிட்ட விடைபெற்று ஊருக்கு திரும்பினாங்க. சங்கிலியார் அந்த கன்னி மாடத்துல இருந்து தினமும் 3 வேளையும் கோயிலுக்கு போய் சுவாமியை கும்பிட்டாங்க. பூக்கட்டுற மண்டபத்துல திரைக்கு பின்னாடி உட்கார்ந்து தினம் பூமாலை கட்டி சுவாமிக்கு சாத்த கொடுத்துட்டு வந்தாங்க. இப்படியே நாட்கள் கழிஞ்சது. ஒரு நாள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கோயிலுக்குள்ள போய் சுவாமியை கும்பிட்டார். அப்புறம் அங்க இருக்க அடியார்கள் சேர திருத்தொண்டுகளை எல்லாம் பார்வையிட்டார். பூக்கற்ற மண்டபத்துக்குள்ள போனார். அப்போ திரைய விலக்கி பரமசிவனுக்கு சாத்த தான் கட்டின பூ மாலைகளை கொடுத்தாங்க சங்கிலியார். திரும்பியும் திரைக்கு பின்னாடி போயிட்டாங்க. விதிப்பயனால அவங்கள அப்போ பார்த்தார் சுந்தரமூர்த்தி நாயனார். அவங்க மேல ஆசைப்பட்டார். வெளியே போய் அவங்க யாருன்னு விசாரிச்சார். பரமசிவனுக்கு அதீத பக்தியோட திருத்தொண்டு சேர கன்னிகையான சங்கிலியார்னு அங்கிருந்தவங்க சொன்னாங்க. அதை கேட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கோயிலுக்குள்ள போய் சுவாமியை கும்பிட்டார். சங்கிலியார் தனக்கு தந்தருளணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டார். கோயிலுக்கு வெளியே போய் ஒரு இடத்துல இருந்தார். சூரியன் அஸ்தமனமாச்சு. அப்போ பரமசிவன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கிட்ட போய், இந்த உலகத்துல இருக்கிறவங்க யாராலையும் செய்ய முடியாத ஒரு பெருந்தவத்தை செய்யற உத்தமியான சங்கிலியாரை உனக்கு தருவோம், நீ கவலையை விடுன்னு சொன்னார். தூங்கிட்டு இருந்த சங்கிலியார் கனவுல தோன்றினார். அதை பார்த்து பரவசப்பட்டு போன சங்கிலியார் எழுந்து விழுந்து கும்பிட்டு, சுவாமி, நீங்க அடியேன்கிட்ட எழுந்தருளி வர நான் பூர்வ ஜென்மத்துல என்ன தவம் செஞ்சேனோன்னு சொன்னாங்க.
பரமசிவன், சங்கிலியே, நம் மேல மிகுந்த பக்தி உடையவனும் திருவெண்ணெய்நல்லூர்ல எல்லாருக்கும் தெரிய நம்மால தடுத்தாட்கொள்ளப்பட்டவனும் நமக்கு தோழனுமான சுந்தரன் தனக்கு மனைவியா உன்னை தர சொல்லி என்ன கும்பிட்டான், நீ சந்தோஷமா அதுக்கு ஒத்துக்கோன்னு சொல்லி அருளினார். அதுக்கு சங்கிலியார், சுவாமி, அடியேன் உங்களோட உத்தரவின்படி நடக்கிறேன். தேவரீர் சொன்ன நாயனாருக்கே மனைவியாரேன். ஆனா அவர் திருவாரூர்ல சந்தோஷமா இருக்கிறவருங்கிறது தேவரீருக்கும் தெரியும்னு சொன்னாங்க. சங்கிலியார் சொன்னதை கேட்ட பரமசிவன், பெண்ணே, அந்த சுந்தரன் உன்னை பிரிஞ்சு போக மாட்டேன்னு சபதம் செஞ்சு தருவான்னு சொல்லி அருளினார். அப்புறம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கிட்ட போய், சங்கிலியார் கிட்ட போய் உன் என்னத்தை சொன்ன, நான் உன்னை பிரிஞ்சு போக மாட்டேன்னு நீ அவளுக்கு சபதம் செஞ்சு கொடுத்தா அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவா, இனி உனக்கு நாம் என்ன செய்யணும்னு கேட்டார். அதை கேட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தான் சிவபெருமானோட ஒவ்வொரு ஸ்தலங்களையும் போய் கும்பிடுறதுல விருப்பம் இருக்கிறதால இந்த சபதத்தை எப்படி தன்னால செஞ்சு கொடுக்க முடியும்னு யோசிச்சாரு. பரமசிவன் கிட்ட, சுவாமி, சங்கிலியார் கிட்ட நான் உன்னை பிரியேன்னு சபதம் செஞ்சு கொடுக்க நான் உங்க சன்னதிக்கு வரப்போ நீங்க சன்னதியை விட்டு விலகி மகிழ மரத்துக்கு கீழே எழுந்தள்ளணும்னு கும்பிட்டு கேட்டுக்கிட்டார். பரமசிவனும் அதுக்கு ஒத்துக்கிட்டார்.